ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, மார்கழி முதல் நாள் அன்று ஏற்றக்கூடிய முக்கியமான தீபம் என்ன, இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega Ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மாதங்களில் மிகவும் உயர்ந்த மாதம் அப்படின்னா அது மார்கழி மாதத்தை சொல்லலாம். நிறைய மாதங்கள் புனிதமான மாதங்கள் இருந்தாலும் இந்த மார்கழி மாதத்திற்குன்னு ஒரு மகத்துவம் இருக்குங்க. இறை வழிபாடு செய்வதற்கென்றே ஒதுக்கப்பட்ட மாதம்னா அது இந்த மார்கழி மாதம்தான். இந்த வருடத்துல மார்கழி மாதம் செவ்வாய்க்கிழமை அன்று, அதாவது டிசம்பர் 16ஆம் தேதி பிறக்கின்றது. இந்த நாளுக்கு எவ்வளவு சிறப்பு அப்படின்றது உங்களுக்கே தெரியும். மார்கழி முதல் தேதி அன்றே செவ்வாய்க்கிழமையோடு பிறப்பதனால நீங்க பெருமாள் வழிபாடும் செய்யணும், முருகப்பெருமான் வழிபாடும் தவறாமல் செய்யணும், அம்பாள் வழிபாடும் செய்யணும். முக்கியமாக 3 தீபங்களை ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. மார்கழி முதல் நாள் அன்றே நீங்க ஏதாவது ஒரு கோரிக்கையை, ஒரு வேண்டுதலை இறைவனுடைய பாதத்துல நம்பிக்கையோடு வச்சிருங்க. இந்த 30 நாட்களும் நீங்க வழிபாடுகள் தொடர்ந்து செய்து கொண்டே வரும்பொழுது கூடிய சீக்கிரமாக உங்களுடைய வேண்டுதல்கள் பலிக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சில பேருக்கு மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளேயே அந்த வேண்டுதல்கள் நிறைவேற வாய்ப்பு இருக்கு. காரணம், மார்கழி மாதத்துல நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாட்டிற்கும் மற்ற நாட்கள்ல நீங்க வழிபாடு செய்தால் கிடைக்கின்ற பலன்களை விட லட்சம் மடங்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும். உதாரணமாக இந்த மார்கழி மாதத்துல தான் தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம். அவர்களும் இறைவனை பூஜிப்பதனால நம்மளும் அவர்களோட சேர்ந்து பூஜிப்பதனால நமக்கு கிடைக்கின்ற பலன்கள் ரொம்பவும் அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த நேரத்தில் அதிகாலையிலேயே எழுந்து நம்ம பூஜைகள்லாம் செய்வோம். முக்கியமாக பார்த்திங்கன்னா நம்ம ஏற்றக்கூடிய தீபம் அப்படின்றது இறைவனுக்காக ஏற்றக்கூடிய ஒரு தீபம். இந்த தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடுகள் செய்து வேண்டுதல்கள் வைக்கும் பொழுது கண்டிப்பாக அது உங்களுக்கு எந்த வேண்டுதல்கள் வைத்தாலும் உடனே நிறைவேற்றி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உதாரணமாக நிலைவாசல்ல ஒரு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்தாலே ஒரு வருடம் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்த புண்ணியம் கிடைக்கும் இந்த மார்கழி மாதத்துல. முக்கியமாக மார்கழி மாதத்துல நீங்கள் அன்னதானம் செய்தால் 1,00,000 பேருக்கு, யாராவது ஒருத்தருக்காவது நீங்கள் அன்னதானம் செய்தீங்கன்னா 1,00,000 பேருக்கு அன்னதானம் செய்த புண்ணியம் கிடைக்கும். மார்கழி மாதத்துல நீங்கள் கோவிலில் இருக்கின்ற இறைவனுக்கு அபிஷேகம் செய்து நீங்கள் பிரசாதம் கோவிலுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு லட்சம் முறை இறைவனுக்காக அபிஷேகம் செய்த பலனே கிடைக்கும். அப்போ பாருங்க, இந்த மார்கழி மாதம்ன்றது எவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு மாதம். பெருமாள் கோவில், sivan கோவில், இந்த கோவில்கள்லாம் அதிகாலை வேளையிலேயே பூஜைகள் நடைபெறும். திருப்பாவையும் திருவெம்பாவையும் அதிகாலை வேளையிலேயே அங்கே பாராயணம் பண்ணுவாங்க. ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையும் மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவெம்பாவையும் கோவில்களில் பாராயணம் பண்ணுவாங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த கோவில் இருக்கோ அந்த கோவிலுக்கு போயிட்டு காலை நேரத்தில் வழிபாடு பண்ணுங்க. மார்கழி மாதம் முழுவதுமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண் விழித்து வாசலை கூட்டி கோலம் போட்டு நிலைவாசல் படியில் 2 தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணுங்க. இது நீங்கள் ஏற்றக்கூடிய முக்கியமான ஒரு தீபம், முதல் தீபம். நீங்கள் அப்படி ஏற்றுகின்ற தீபத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றலாம். இது உங்களுடைய வாழ்க்கையில் பண கஷ்டம் இருக்குது அப்படின்னா அந்த பண கஷ்டத்தை நீக்கும். 2 மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா இது விஷ்ணுவையும் மகாலட்சுமி தாயாரையும் உங்கள் வீட்டிற்குள்ளே வரவழைக்க செய்யும். இந்த மார்கழி மாதம் முழுவதுமே இப்படி நீங்கள் நிலைவாசலில் விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. பண பிரச்சனை அப்படின்றதே இருக்காது. அடுத்தது பார்த்திங்கன்னா பூஜை அறையில் ஏற்றக்கூடிய இரண்டாவது தீபம். இந்த தீபம் முருகப்பெருமானுக்காக ஏற்றக்கூடிய ஒரு தீபம். இந்த செவ்வாய்க்கிழமையில் மார்கழி முதல் நாள் பிறக்க இருக்குது அப்படின்னு சொன்னேன். அன்றைய தினம் விசாகம் நட்சத்திரம் இருப்பதனால முருகப்பெருமான் வழிபாடும் தவறாமல் பண்ணணுங்க. முருகப்பெருமானுக்கு 6 தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணுங்க. இல்லைனா ஒரே ஒரு அகல் விளக்கில் முருகப்பெருமானை ஓம் சரவண பவன்னு நினைத்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. வெற்றிலை தீபமாக ஏற்றினாலும் ரொம்ப நல்லது. இல்லை ஷட்கோண கோலம் போட்டு முருகப்பெருமானுக்கென்று நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக முருகனுடைய பாதத்தில் உங்களுடைய வேண்டுதல்கள் வைத்தால் அதுவும் நிறைவேற ஆரம்பிக்கும். இந்த தீபம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களையும் போக்கும் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாவது நீங்கள் ஏற்றக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு தீபம் பசுநெய் தீபம். வீட்டு பூஜை அறையில் 2 ஏற்றணும். நீங்கள் மார்கழி மாதத்தில் தினமும் ஏற்றினால் நல்லது. ஆனால் முதல் நாள் அன்று மார்கழி முதல் நாள் பிறக்க இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த நாளில் இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். முக்கியமாக பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். ஏன்னா மகாலட்சுமி தாயார் சுத்தமான பசுநெய்யில் வாசம் செய்கின்றாள். அதனால் நீங்கள் சுத்தமான பசுநெய் தீபத்தை அன்றைய தினம் ஏற்றி வைத்துவிட்டு வழிபாடுகள் எல்லாமே செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் தெய்வ கடாட்சம் இருக்கும். வாசலில் முக்கியமாக சாம்பிராணி தூபம் போடுங்க. இப்படி நீங்கள் சாம்பிராணி வத்திகளை ஏற்றி வைத்து தூபம் போட்டு தீப தூப ஆரத்திகள் எல்லாமே காமிக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும். தெய்வமும் உங்களுடைய வீடு தேடி வரும். இறைவனுடைய கடைக்கண் பார்வை உங்கள் வீடு மீது கண்டிப்பாக படும். பணம் விஷயத்தில் நம்ம எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா நமக்கு பணம் கிடைக்கணும், கஷ்டம் தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுவோம். இந்த தீபம் ஏற்றி வைத்து விட்டு யார் மார்கழி மாதத்தில் நான் சொன்னக்கூடிய இந்த பதிவு ஆரம்பிக்கும் பொழுதே முதலில் நான் சில விஷயங்கள் எல்லாம் சொன்னேன். அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணலன்னா திரும்பவும் பாருங்கள். இப்படி நீங்கள் யார் வழிபாடு பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் எப்பொழுதுமே அஷ்ட ஐஸ்வர்யத்திற்கு ஒரு துளியும் குறைவு இருக்காதுங்க. எப்பொழுதுமே செல்வம் நிறைந்து வழியும். இது ஒரு நிதர்சனமான உண்மை. மார்கழி மாதம் அப்படின்றது மகத்தான மாதம். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் அப்படின்னு பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மாவே சொல்லியிருக்காரு. அப்போது அவரே சொன்ன ஒரு விஷயத்த நம்ம இந்த மார்கழி மாதம் முழுவதுமே கடைபிடித்தோம்னா நமக்கு அதீதமான பலன்கள் கிடைக்கும். மார்கழி மாதம் 30 நாளும் நீங்கள் ஏற்றக்கூடிய இந்த தீபத்தின் மூலமாக வாழ்நாள் முழுவதும் கிடைக்காத புண்ணியம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி மார்கழி மாதத்தில் உங்களால் முடிந்த வரைக்கும் அடுத்தவர்களுக்கு அன்னதானம் கொடுங்க. குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். முக்கியமாக மார்கழி மாதம் முதல் நாள் அன்று சில பொருட்களை, முக்கியமாக ஒரே ஒரு பொருள், நிறைய பொருள் சொல்லியிருக்கேன், ஒரே ஒரு பொருளை வாங்கிட்டு வந்தீங்கன்னா பெருமாளோடு சேர்ந்து மகாலட்சுமி தாயாரும் இருப்பார். விஷ்ணுவினுடைய நாமங்கள் எங்கு எல்லாம் சொல்லப்படுகின்றதோ அங்கு ஸ்ரீ வாசம் செய்வாள், மகாலட்சுமி வாசம் செய்வாள். இந்த மார்கழி மாதம் முழுவதும் இறைவனுடைய நாமத்தையே ஜபித்து இறைவனுடைய சிந்தனையே மனதில் நிறுத்தி பூஜை செய்யும் பொழுது எல்லா விதமான சகல நன்மைகளும் கிடைக்கும். ஓம் நமோ நாராயணாய. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.